இவங்களுக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் வீட்டில் அமர்ந்து சொந்த வீட்டை பார்க்கிறார். செவ்வாய் உச்சமடையக்கூடிய 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது இந்த செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு நிஷ்பலம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, 9ஆம் பாவத்தின் அதிபதி 10ஆம் பாவத்துக்கு அதிபதியை பார்ப்பது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். 10ஆம் அதிபதி அதாவது ஜீவனாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ தொழில் நடக்கும், அந்த தொழிலில் லாபம் வரும். வரக்கூடிய லாபத்தை வைத்து அனைத்து பிரச்சனைகளையும் இவர்கள் முடித்து கொள்ளலாம். அது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே இந்த கடன், ரூபா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி வரும். அப்போ தொழில் நடக்கணும். யாரெல்லாம் தொழில் நடக்காது, ஆஃபீஸை பூட்டி விட்டுறலாம், ஆஃபீஸையே மூடிடலாம், இப்படியெல்லாம்.